ராஜா அத்தினாபுரம் விளக்கக்கூடிய அத்தினாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதன மகாராஜாவுக்கு வெகுமராக்கு தம்பிமார்களுக்கு வெகுமராக்கு. மகாராஜா அருகாமையிலே விளக்கமா சொன்னா தெரியும்.
உலகமாக்கின்றாய் நாங்கள் யாரோட விளக்கம் அத்தினாபுரமானம் அத்தினாபுரமாலம் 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 வந்து அர்வகேதானோ வந்து வந்து
ஆற்காடு வேலூரே, ஆற்காடு வேலூரே, ஆற்காடு வேலூரே, நெல்லி சித்தாத்திரே, நெல்லி சித்தாத்திரே, மேலகாட்டிபுரம், மேலகாட்டிபுரம், ஆற்காடு வேலூரே, ஆற்காடு வேலூர். மகாராஜா, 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 சபையிலே அவர் விளக்கமா சொல்லணுங்க.
வந்திருக்க கூடிய நபர் யாருன்னு தெரியுமா? ஏன் தெரியல?
ஏன்னா எனக்கே தெரிஞ்சிருந்தாலும் சபையில் இருக்கும் பெரியோர் சிறியோர் அனைவருக்கும் தெரியுமா?
ஏய், இந்த அத்தினாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதன மகாராஜ எப்படியா பையன்?
ஓ ஆளக்கூடிய துரியோதன மகாராஜா ஆ வாழ்க.
ஏய், படை பேரரசன் டில்லி பாஷாயா.
படைத்தலைவன் பேரரசன் டில்லி பாஷா.
டில்லி பாஷா என்ன அர்த்தம்?
டில்லி பாதுஷா.
டேய் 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 டில்லி பாதுஷாவா?
அவர் தானே சொன்னாரு.
டில்லி பாதுஷா.
ஏய்
பாஷாவா?
ஆமாண்டா.
நான் ஒரு வேளை பாதுஷாவாங்க கேட்டேன்.
டேய்
டில்லி இருக்குதா? டில்லி அதுல ஒரு ராஜா பாதுஷான்னு அர்த்தம், பாஷான்னு அர்த்தம்.
ஆ பாதுஷான்னு அர்த்தம். பாஷா.
அந்த பாஷாவுக்கு சமமாக இருக்கக்கூடிய டில்லிக்கு அதிபதி பாஷா.
ஆமா. ஏ
நான் என்ன போல பணக்கார யாரும் இருக்க முடியாது.
பாஷா நீ யாரும் இருக்க முடியாது.
அப்பேர் கொண்ட செல்வந்தன் பணத்தை மூல மூலையாக கொட்டி வச்சு ராஜா.
செல்வந்தர் பணத்தை மூளை மூளையா கொட்டி வச்சுக்கிற.
அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் யாருங்கள்?
யாரு?
அடே கவல்காரா, ஏய்
ஆ ஓ
அடே கவல்காரா, நான் யாரோட தெரியுதா?
யாரு? யார் யார்?
புலியே நாடே.
புலியே. கோட்டை எடுத்த புலியா? கோட்டை எடுக்காத புலியா?
டேய் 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 கொட்டை தப்புலியா கொட்டை எடுக்க புலியா?
நீ தானே சொன்ன புலியே.
துச்சாச புலி.
ஓ துச்சார புலியா?
ஆமாண்டா.
மகாராஜா யாரு?
யார் தெரியுமா? துருமுகன்.
ஓ நீ தான் அந்த டொரமுக்கு.
என்னடா என்னடா
என்னடா சொல்ற?
என்ன தோரமுக்கிறீங்களா?
இவர் தான் சொன்னாரு டொரமுக்குன்னு.
ஏய்
ஓ
துர்முகன்.
என் தம்பி சொல்றது காது கேக்குதா இல்லையா?
துர்முக.
தம்பி துர்முகா, தம்பி
விளையாட போறது அரம்மாரே விளையாட போறது. அரம்மா விளையாட போறே, அம்மா விளையாட போறே. தள்ளாடி தள்ளாடி சொல்வான், தள்ளாடி தள்ளாடி சொல்வான். அம்மாரே விளையாட போறது. ஆ தகுந்த தோம் தகுந்த. ஓ ஓ அத்தினாபுரம் எத்தனை நாடு?
இந்த அத்தினாபுரம் அவனு என்ன எத்தனை நாடு தெரியுமா? முதல்ல ஐம்பத்தாறு நாடு.
ஐம்பத்தி ஆறு நாடு.
இந்த ஐம்பத்தாறு நாட்டுல ஒரு சிறந்து விளங்கக்கூடிய பட்டணம் இந்த அத்தினாபுரி பட்டணம் தான்.
நாட்டுல பட்டணம் அத்தினாபுரி பட்டணம்.
இந்த அத்தினாபுரி பட்டணம் எப்படி இருக்குது பாத்தியா?
எப்படி இது பாரு,
இந்த உக்காந்துங்க மொத்தம் என் கூட்டா பாய்.
மொத்தமும் சனைதான்.
டேய் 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 சேனா சைனியங்கள்.
சேனா சைன்யமா?
ஏய்
ஆமாண்டா.
ஓ யாரு?
இதெல்லாம் யாரு? என் நாடுடா.
உன் நாடு
என் நாட்டை சேர்ந்த மக்கள் அனைவரும் இந்த ராஜா என்ன சொல்றாருன்னு உக்காந்துங்கிறாங்க பாத்தியா?
சேனா சைன்யம் எதிர்பார்த்துக்கிறாங்க. பார்த்துனே
டேய் டேய் டேய்
அவர்தானே.
ராஜா சொல்லல, நீ சொல்லல மேடம்.
ஏய் ஏன் சொல்றேன்?
ஓ யா ஆ யாரு?
இந்த அத்திராபுரத்துக்கு ராஜா முதல்ல யார் தெரியுமா? எங்க அப்பாடா.
ஒப்பா.
யார் தெரியுமா?
யாரு?
திருநாட்டிய மகாராஜா திருவந்தா செல்வம்.
திருதராட்டிர மகாராஜா செல்வம் அதிபதி ஒப்பா திருதராட்டிர மகாராஜா.
அந்த செல்வத்துக்கு அதிபதி எங்க அப்பா திருநாட்டிய மகாராஜா. என்னோட தாயார் பேர் தெரியுமா?
உன் பேர் என்ன?
ஒரு ராஜா பார்த்து
கோத்தா யாரு கேக்குறா?
ஆ கேட்கக்கூடாதா?
ஓத்தான்னு கேட்கலாமா? கேட்க கூடாதுடா.
என்ன கேட்கணும்?
தாய் கேள்ற தவறு.
இன்னொன்னு கேட்கலாமா? ஓத்தான்னு கேட்டா தவறு. இல்ல இப்படி கேட்கட்டுமா?
எப்படி?
அட அம்மா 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 அம்மா, அட அம்மா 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 அம்மா.
டேய் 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 டேய், ஒரு ராஜா பார்த்து ஓத்தான்னு கேட்க கூடாதுன்னு சொல்றேன்.
ஆமா,
உம்மா உம்மா அம்மா உம்மாவா? டேய் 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 டேய், ஒரு ராஜா பார்த்து ஓத்தா அம்மா சொல்றதுக்கு சம்பளம் கொடுத்து வச்சுக்கிறோம்.
ஆர்டிஸ்ட் வாங்கி. ஆ எனக்கு அதாங்க வந்து வாயில.
ஏய், தாயார் பையன் ரெண்டு அப்படின்னு சொல்றானா?
ஓ என்ன? ஆ
ஓத்தா அம்மா சொல்றதுக்கு சம்பளம் கொடுத்து வச்சுக்கிறோம்.
ஏ குமராஜா, வாடா ராஜா வாடா.
ஏம்மா அண்ணாத்தா, அவ்வளோ பெரிய மகாராஜா, ஐம்பத்தாறு நாட்டுக்கு மகாராஜா,
ஏய்
ஏய்,
அவரை போய் ஓத்தாங்க அம்மான்னு கேட்குறிய, எப்படி கேட்கணும்?
எப்படிடா கேட்கணும்?
எப்படி கேட்கணும்?
உங்க அம்மா, உங்க மம்மி, உங்க மம்மி பேர் என்னங்க?
மம்மியா?
ஆ ஐயோ எப்பா மகாராஜா, என்னத்துக்கு வச்சுக்கிறீங்க?
டேய், அவன் ஓத்தா அம்மா கேக்குறான், நீ என்னடா இங்கிலீஷ்ல மம்மின்னு கேக்குற?
ஆ ஆ ஏம்பா காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கணுங்க.
டேய், தாயார் பெயர் அப்படின்னு சொல்ற.
ஆ ஆ சரிங்க.
அஸ்தினாபுரத்துக்கு வேந்தன் திருநாட்டு மகாராஜா.
ஏந்த துரியோதன மகாராஜா தெரியாது.
அவருக்கு ரெண்டு கண்ணு தெரியாது. அதனால அவருக்கு பிறந்த பிள்ளை முடிய சுட்டி கொடியை நாட்டி செங்கோல கரத்தை பிடித்து பெருமையா ஆட்சி செய்து வர தாயார் காந்தாரி அம்மையர் நூறு பிள்ளை ஒரு பெண்ணு நூத்தி ஓரு பேர்களை பற்றி பெருமையாக வாழ்ந்து வருகிறேன்.
ஆ முடியே சுட்டி கொடியே நாட்டி. ஆமா, ஆட்சி செய்து வரீங்க. ஆண்டாரி அம்மன் நூறு பிள்ளை ஒரு பெண்ணு நூற்றி ஒரு குழந்தை பெற்று பெருமை வாழ்ந்து வரீங்க.
என் பெருமையை குறைக்க ஏற்பட்டு யார் தெரியுமா?
யார் அவர்கள்? யாரு?
சத்ராதிகளை கொல்ல தாயாரே தள்ளி கொல்ல. சத்ராதிகளை கொல்ல தாயாரே தள்ளி கொல்ல. தங்கைகளிலே பங்க முழங்கு, தங்கைகளிலே பங்க முழங்கு. மங்கள வாத்தியம் எங்கு முழங்குது?
மங்களவாதிகள் எங்கு முழங்கினே, எங்கு முழங்கினே,
மங்கள வாத்தியம், மங்கள வாத்தியம்,
எங்கு முழங்கினே?
மங்கள வாத்தியம். காவல்காரா, எனக்குன்னு ஒரு சத்திராதிக்கிறாயா?
மகாராஜா யாரு?
இந்த ராஜாவுக்கு இந்த ஊர்ல எதிராளிக்கிறாங்க ஐயா.
எதிராளிக்கிறாங்க. யாரு யாரு?
யாரு? ஏய், சொந்த உறவுல இருக்கிறாங்க ஐயா.
ஓ வந்த ஒருவழியே.
அவங்க உறவுலாருன்னே சொல்லக்கூடாதுயா.
ஆமா, சித்தப்பா பையன் ஐவரும் பஞ்சபாண்டவர் அண்ணன் தம்பி பங்காளி பகையாளி எதிராளி
என் சித்தப்பா பிள்ளைங்க ஐவரு பஞ்ச ஐந்து வயது அண்ணன் தம்பி, பத்து வயதுல பங்காளி, பதினஞ்சு வயதுல பங்காளி, இருபது வயதுல என் சித்தப்பா பிள்ளைங்களே எனக்கு எதிராளி ஆகிட்டாங்க.
எதிராளி ஆயிட்டாங்க.
ஏன் இந்த சொத்துக்கு ஆசைப்படுற கம்யூனிட்டி பசங்க, இந்த ராஜா ஆசைப்படுறவனா?
ஏன் சொத்துக்கு ஆசைப்படுறவங்க? நீ ஆசையே பட மாட்டியே, நீ ஆசைப்பட மாட்ட, ஆனா கேட்டு வாங்குவ.
ஏய், ஏன்?
டேய் டேய் கேட்டு வாங்கணும்.
ஏய்,
ஆமா,
கேட்டு வாங்குற ராஜாவாடா நாங்க.
அதானே சிம்மாசனத்தில் அமர்ந்து.
ஏய்
ஏய்
ஓ ஆமா
ஏண்டா இந்த ஐம்பத்தாறு நாடு இதுக்காக ஆசைப்படுற கம்யூனிட்டி பாத்தீங்க.
ஆமா, ஏன் ஆ
இந்த ராஜா ஏன் ஆசைப்பட மாட்டேன்றான்? ஏன்னா தாராக வாய்த்த கரம் என் கரம்.
தனதாக வாய்த்த கரம் ஆ வைத்தாலும் வந்துட்டே போவோம்.
என் கரத்தை எந்த பொறுமைக்கு வைத்தாலும் பல மனதா வளரும். அத போல இந்த நாட்டுக்கு ஆசைப்பட்ட கம்யூனிட்டி பசங்க என்ன செய்தாங்க தெரியுமா?
ஆ ஆமா, என்ன செய்தாங்க?
என்ன போய் எதிராளி நினைக்கிறாங்க ஐயா.
எதிராளியா நினைக்கிறாங்க.
ஏன் சொல்றேன்னா, ஒரு நேரத்தில் காண்டவபுரத்துடைய காட்டை அவனுக்கு கொடுத்தேன், போயிட்டு போனான்னு போனானுங்களே, அந்த காட்டை அழித்தார், நாடாக மாற்றினார்.
ஏ காட்ட. ஆமா ஆ ஆமா, அழுத்தா மாற்றினார், பேர் வச்சு செய்தார்.
இந்திரபுரத்துடைய பேரை வச்சாங்க, யாகத்தை செய்தார். என்ன யாகம்?
என்ன யாகம்?
ராஜ யாகம்.
ராஜா துய யாகம்.
யாகத்தை பார்க்க போன தவறு கீழே விழுந்த கீழே விழுந்த என்ன பார்த்து சிரித்தா திரௌபத மனதிலே கொதிப்படைந்து அத்தினாபுரம் வந்து சூதமாடி நாடு நகரம் அமர்த்தி அமர்த்தி உண்டு.
போன கீழே விழுந்த திரௌபதி. ஆமா, ஆ வந்து ஆமா, பன்னிரண்டு வனவாசம், ஓராண்டு அஞ்ஞாத வாசம்.
பன்னிரெண்டான வனவாசம், ஓராண்டு ஐயாத வாசம் கழித்து போட்டா காட்டுக்கு ஓட்டையா பஞ்ச பண்றாரு.
காடக ஓட்டிங்க, காடக ஓட்டிங்க பாண்டவர்.
காட்டுக்கு சென்று ஏன் காட்டுக்கு ஓடின?
ஏ
அங்கு பாம்பு கட்சி சாகக்கூடாதா, புலி சிங்கம் சிறுத்தை அட்டி சாகக்கூடாதா, அப்படியே இருக்கிறானுங்கய்யா.
ஆமா, ஆ சாகூடாதா? ஏமா நீ உன்னா சிரிச்சுக்கிறிய? காடுக்கு போனாங்களே அவங்க தான் சாவலாம் அஞ்சு பேர் அப்படியே இருக்கிறாங்கண்ணா. அந்த அஞ்சு சாவா பண்ண பரவாயில்ல, அஞ்சு போட்டோம். இந்த நூறுல ஏதாவது
ஊர்ல இந்த நூறுல யாரும் சாகக்கூடாதா?
ஏய் யார் சொல்லுங்கிறா?
அந்த பெரியமா சொல்லுது.
ஆனா போடா.
ஆ ஓ
ஏய் இந்த துரியோதனுக்கு இறப்பு என்பது எங்குமே கிடையாது.
ஆமா,
ஏழு சிங்கம் பலம் கொண்டவையா நானு.
ஏ சிங்கம். ஆமா, ஆ கொள்வதற்கு எதிர்பார்த்திருக்கா.
அப்படியே சத்ராதியை கொள்வதற்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏன் சொல்றேன்னா, பஞ்ச பாண்டவரை இழுத்து காண ஓட்டினேன்.
காடு ஓட்டுங்க எடுத்தாங்க,
பன்னிரெண்டு காட்டுல கழித்தாங்க. ஓராண்டு ஐயாவது மாசம் மச்ச நாட்டுல கழித்தாங்க.
மற்ற நாட்டில் வைத்தான்.
கழித்து என்னாண்ட நாடு கேட்கறானுங்க ஐயா.
யார் வந்தது?
எவன் அப்பன் ஒரு சொத்து நான் தீ கொடுக்குதியா?
அதான்.
ஏய் இது முப்பாட்டம் தலைமுறை சொத்து.
ஓ சொத்து.
என் பாட்டன் யாரு?
ஆமா, யாரு?
சந்தன மகாராஜா.
சந்திர மகாராஜா சொத்து பேரனுக்கு சொந்தம்.
அவர் சம்பாதிச்சு வச்ச சொத்தியா பாட்டன் சொத்து. அந்த பேரப்பிள்ளைக்கு நான் தான் உத்தமிக்கு பிறந்தவன்.
ஆமா,
என்னது உத்தமிக்கு பிறந்தவன்?
தந்தா நேரா கேளு, கேட்காத. அந்த பெரியமா சொல்லுது, இவரு ஒத்துமை பார்த்தவனு சொல்றாரு, அவங்க அம்மாவுக்கு மூணு ஆம்பியான்னு சொல்லு.
என்னன்னு எங்க அம்மா மூணாம் வேணா கேட்டுக்கிற நியாயமாது?
அது சொல்லுது.
ஏய் யார் சொல்லுங்க எங்க அம்மா மூணாம்?
ஓ அந்த பெரியமா சொல்லுது, மூணு ஆம்பியானா?
தலையை வெட்டி விடுவேன்.
முதல் ஆம்பியா ஆட்டுக்கடாவா, ரெண்டாவது ஆம்பியா ஒப்ப குருடனா, மூணாவது ஆம்பியா வேர்பலா ரிஷி.
ஏய்.
ஓ.